நமக்கு மிகவும் பிடித்தவர்களிடம் நாம் தோற்று போகும்போது கூட நம் மனதிற்கு கிடைப்பது மகிழ்ச்சியே. புதிதாக ஒரு அன்பை தேடுவதை விட இருக்கும் அன்பை இழக்காமல் இருப்பதே சிறந்தது. உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. நம் வாழ்வில் யாரையும் காரணமில்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை. நமக்காக வாழ்கின்றவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம் சந்தோஷத்தை மட்டுமே. சில விஷயங்களை கண்கூடாக பார்த்த பிறகுதான் புரிய ஆரம்பிக்கிறது. நமது வாழ்க்கையில் பலர் கடந்து செல்கின்றனர். ஆனால் சிலர் அழியாத சுவடுகளை ஏற்படுத்தி விடுகின்றனர். காதலில் காத்திருப்பது சுகம்தான். அதற்காக அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க விடாதே.